விரைவில் இந்தியா இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம். சீனாவின் பிரசன்னம் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியாவும் இலங்கையும் முதன் முதலில் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி வருகிற ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை தாய்லாந்து மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளுக்கு பயணம் செல்ல உள்ளார். தாய்லாந்திலிருந்து பிரதமர் மோடி ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பின் பேரில் அந்நாட்டுக்கு அரசுமுறை பயணமாக பயணம் மேற்கொள்கிறார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொழும்பில் மோடிக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இலங்கையின் கடனை மறுசீரமைப்பு செய்வது உட்பட பல இருதரப்பு ஒப்பந்தங்களை இந்தியாவும் இலங்கையும் செய்து கொள்ள உள்ளது. மேலும் தெற்கு ஆசிய பிராந்தியத்தில் சீனாவின் ராணுவ பிரசன்னம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளில் ஒரு பெரிய மாற்றமாக இந்தியாவும் இலங்கையும் மோடியின் இந்த பயணத்தின் போது தங்கள் முதல் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளன. இலங்கையின் கடனை மறுசீரமைப்பு மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தம் மட்டுமன்றி கூடுதலாக பல ஒப்பந்தங்களை இரு நாடுகளும் இறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து டெல்லியில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவிக்கையில், பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அது முதல் முறையாக கையெழுத்திடப்படுகிறது என்றும் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் இது இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு உறவுகளில் ஒரு புதிய கட்டத்தை குறிக்கும். இது கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து இந்திய அமைதி காக்கும் படையை India திரும்ப பெற்றதை தொடர்ந்து ஏற்பட்ட வரலாற்று பதற்றங்களை தாண்டி நகர்ந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். கையெழுத்தாக உள்ள இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்த நுணுக்கமான விவரங்கள் உடனடியாக கிடைக்கவில்லை. ஆனால் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீனாவின் பிரசன்னம் அதிகரித்து வரும் பின்னணியில் இருதரப்பு பாதுகாப்பு ஈடுபாடுகளை இது மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக நமது வெளியுறவு செயலாளர் தெரிவித்தார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஹம்பந்தோட்டை துறைமுகத்தில் இந்தியாவின் எச்சரிக்கையை மீறி சீன ஏவுகணை மற்றும் செயற்கைக்கோள் உளவு கப்பலான யுவான் வாங் நிறுத்தப்பட்டது. இது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு ராஜதந்திர மோதலை தூண்டியது. மீண்டும் இந்தியாவின் எச்சரிக்கையை மீறி சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கொழும்பு துறைமுகத்தில் மற்றொரு சீன போர்க்கப்பல் நிறுத்தப்பட்டது. இலங்கை நமது அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கையின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். மேலும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணத்தை அடிப்படையாக கொண்ட உறவு காலத்தின் சோதனையில் நிலைத்துள்ளது என்று ஒட்டுமொத்த உறவுகள் குறித்து வெளியுறவு செயலாளர் தெரிவித்தார். மோடியின் வருகை முதலீடுகளை ஊக்குவிப்பதிலும் இணைப்பை ஆழப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தும். டிஜிட்டல் இணைப்பு, எரிசக்தி இணைப்பு மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்தும் என்று அவர் தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதியாக திசநாயக்கவால் விருந்தளிக்கப்படும் முதல் வெளிநாட்டு தலைவர் மோடி ஆவார். மோடி கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இலங்கைக்கு பயணம் செய்தார். பிரதமரின் இலங்கை பயணம் திசநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் செய்த மூன்று மாதங்களுக்கு பிறகு வருகிறது.
அப்போது இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு எதிராக தீவு நாடு தனது பிரதேசத்தை பயன்படுத்த அனுமதிக்காது என்று மோடியிடம் திட்டவட்டமாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது India இலங்கைக்கு பெருமளவில் உதவியது என்றார். அப்போது இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார மீட்சியில் India தான் முக்கிய பங்கு வகித்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறது. இலங்கைக்கு நம்பகமான அண்டை நாடாக India தனது உறுதிப்பாட்டை நிரூபிக்கிறது என்றும் அவர் கூறினார். இலங்கை பொருளாதாரம் மீண்டு வரும் சூழலில் அந்த நாட்டிற்கு மோடி செல்லவுள்ளார். இலங்கை தனது வளர்ச்சிப் பாதையை மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் இரு நாடுகளும் கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பின் புதிய பகுதிகளை ஆராய்ந்து வருகிறது. இந்நிலையில் ஒரு சரியான தருணத்தில் பிரதமர் மோடியின் இந்த பயணம் வருகிறது என்று அவர் மேலும் கூறினார். இலங்கை ஜனாதிபதி திசநாயக்கவுடனான பேச்சுவார்த்தையின் போது மீனவர் பிரச்சினையை மோடி எழுப்பலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். மீனவர் பிரச்சினை ஒரு நீண்டகால பிரச்சினை என்றும் எந்த சூழ்நிலையிலும் பலத்தை பிரயோகித்து மீனவர்களை தாக்க முற்படக்கூடாது என்று India எடுத்துரைத்து வருவதாக தெரிவித்தார். ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டின் மூலம் நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்றும் நமது வெளியுறவு செயலாளர் கூறினார். கொழும்பில் இந்தியாவின் உதவியுடன் கட்டப்பட்டு வரும் பல திட்டங்களை பிரதமர் மோடியும் அதிபர் திசநாயக்காவும் திறந்து வைக்க உள்ளனர். எரிசக்தி இணைப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், சுகாதாரம் மற்றும் பல துறை மானிய உதவி தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் இலங்கையும் இந்தியாவும் பரிமாறிக்கொள்ள உள்ளன. சம்பூர் சூரிய ஆற்றல் திட்டத்தின் அடிக்கல் நாட்டு விழாவையும் இரு தலைவர்களும் அங்கு மேற்கொள்ள உள்ளனர். இது பல அர்த்தங்களில் இருதரப்பு கூட்டாண்மையில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும் இந்த பயணத்தின் போது மோடி இலங்கையில் பல்வேறு அரசியல் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். ஏப்ரல் ஆறாம் தேதி மோடியும் இலங்கை அதிபர் திசநாயக்கவும் வரலாற்று சிறப்புமிக்க நகரமான அனுராதபுரத்திற்கு ஒன்றாக பயணம் செய்து மகாபோதி கோவிலில் அஞ்சலி செலுத்த உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு இந்தியாவால் உதவி செய்யப்படும் இரண்டு திட்டங்களையும் அவர்கள் கூட்டாக தொடங்கி வைக்க உள்ளனர் என்றும் கடந்த சில ஆண்டுகளில் India இலங்கை இடையே உறவுகள் முன்னேற்றத்தை தொட்டன என்றும் வெளியுறவு செயலாளர் மிஸ்ரி கூறியது குறிப்பிடத்தக்கது.